Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் Karunanidhi யின் வாழ்க்கை பாடமாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஜூன் 1ஆம் தேதி புதிய கல்வியாண்டு துவங்க உள்ளது. அதையொட்டி பல்வேறு வகுப்புகளின் பாடங்கள் திருத்தம் செய்யப்பட்டு புதிய புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டுள்ளன. புதிய கல்வியாண்டிற்கான பாடப்புத்தகத்தில் 10ஆம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் கலை என்ற பிரிவில் முன்னாள் முதல்வர் Karunanidhi யின் வாழ்க்கை குறித்த பாடம் பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. மொத்தம் 5 பக்கங்கள் நிறைந்த இந்த பாடத்தில் Karunanidhi யின் பெற்றோர் பெயர், அவரது பிறந்தநாள், பள்ளிப்படிப்பு, இலக்கிய பணி, அரசியல் நிகழ்வுகள் என 11 பிரிவுகளில் அவரது செயல்பாடுகள் குறித்து விளக்கப்பட்டுள்ளது. குழந்தை உள்ள கலைஞர், போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இதழியல் கலைஞர், ஏற்றமிழ் கலைஞர், கவிதை கலைஞர், கட்டுமான ஆர்வலர் கலைஞர், செம்மொழி கலைஞர் என்ற தலைப்புகளில் Karunanidhi செயல்பட்ட துறைகள், அவரது பணிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் இந்த பாடப்பகுதியின் இறுதியில் தமிழ் வெல்லும் மூக்கா என்ற அவரதின் கையெழுத்தும் அவரது படமும் இடம்பெற்றுள்ளன. ஏற்கனவே 9ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் Karunanidhi குறித்த சிறிய பகுதி இடம்பெற்றுள்ளது. அதில் அவரது இலக்கிய பணிகள் குறித்த அம்சங்கள் இருக்கின்றன.